வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. நமது ஸ்ரீராம் ஜோதிடாலயம் வழங்கக்கூடிய பாரம்பரிய ஜோதிட பயிற்சி மிக எளிய முறையில் ஆனா ஆவண்ணாவிலிருந்து ஆரம்பித்து ஜாதக புத்தகம் எழுதும் பயிற்சியிலே இருந்து ஒரு பாரம்பரிய ஜோதிட முறையை பயன்படுத்தி பலன் கூறுவது எப்படி அப்படிங்கிற அந்த யுக்தியை, அதனுடைய அடிப்படை தன்மைகளை முழுமையாக புரிந்து கொள்ள வைத்து ஒரு ஜோதிடரை, ஜோதிட மாணவரை உருவாக்கக்கூடிய அற்புதமான பாடத்திட்டம் இந்த பாரம்பரிய ஜோதிடம். பயிற்சி ஆசிரியராக அடியேன் பொன்தாமரை கண்ணன். இந்த வகுப்பிலே என்னவெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்க்கலாங்க. பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய அடிப்படை முதல் உயர்நிலை வரை தொடர் Online வகுப்பு நடக்க இருக்கிறது. அதிலே இந்த பயிற்சியானது ஒரு ஜாதக புத்தகத்தை எழுதுவதிலே இருந்து, அதாவது ஜோதிடத்தை அடிப்படையில் இருந்து கற்கலாம். மீண்டும் மீண்டும் பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிலே இந்த பாடங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்ட டிஜிட்டல் வீடியோ பாடங்களாக இருக்கும். அது என்னங்க டிஜிட்டல் வீடியோ அப்படின்னு சொல்லும்போது, இப்ப நீங்க வீடியோ பாக்குறீங்க இல்லையா, இது மாதிரி நாம போர்டு மூலியமாக நாம் நேரடி வகுப்பிலே நாம் கலந்து கொள்ளும் போது கூட ஒரு சில நிமிடங்கள் கவனம் சிதறும் பொழுது நாம அந்த பாடத்தை மிஸ் பண்ணிடுவோம், திரும்ப அது கிடைக்காது. ஆனால் நாம் இந்த பயிற்சி முறையிலே மீண்டும் மீண்டும் பார்த்து பயிற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. பாடங்களை அப்படியே ஜஸ்ட் கவனித்தாலே போதும், அது மனதில் பதிந்து விடும். அந்த மாதிரி ஒரு எளிய மற்றும் என்ன சொல்ல, ஒரு பலம் வாய்ந்த ஒரு டெக்னிக்கலை எல்லாம் பயன்படுத்தி இந்த பாடத்திட்டத்தை அமைத்திருக்கிறோம். இதிலே நேரத்தை வெறுமனே கடத்தக்கூடிய தேவையற்ற அந்த கதைகளாகட்டும் உதாரணங்களாகட்டும் இது மாதிரியான எந்த யுக்தியும் ஸ்ரீராம் ஜோதிடாலயம் இந்த பாடத்தில் கை கொள்ளவில்லை. நமது எந்த பாடத்திலுமே தேவையற்ற கதைகள், நேரம் கடத்தும் அந்த யுக்தி எல்லாம் இருக்காதுங்க. நேரடியான கற்பித்தல் முறை. ஒரு பலன்களின் பின்னால் ஓடாதீர்கள், பலன்களை உருவாக்கக்கூடிய சூட்சுமங்களை உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. அப்படி இந்த மாதிரி அமைக்கப்பட்ட இந்த பாடங்கள் டெலிகிராம் குழுவிலே பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. 1 முதல் 16 வரை அந்த வகுப்பறைகள், வகுப்பு குழுக்கள் தனித்தனியாக இருக்கும். அதுல நமக்கு எந்த பாடம் தேவையோ அதுல நாம கத்துக்கலாம். இதுக்கான அடிப்படை தகுதி ஒன்னே ஒண்ணுதாங்க, தமிழ் மொழி தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது டெலிகிராம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிருக்கணும். நாம அந்த உங்களை அந்த டெலிகிராம் குழுவுல இணைப்பதற்கு நீங்க அனுமதி கொடுக்கிற மாதிரி அந்த செட்டிங்ஸ் இருக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
சரி, இந்த தொடர் வகுப்பு அப்படி, அதாவது ஒரு வகுப்புன்னு சொல்லியாச்சு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு தொடர் வகுப்பாக இருக்கிறது. அப்படி ஒட்டுமொத்த கட்டணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2201 ரூபாங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு 16 வகுப்புகளாக இது இருக்கிறது. 101 ரூபாயிலே ஆரம்பித்து 175 ரூபாய் வரைக்கும் ஒரு 16 வகுப்புகளாக இருக்கிறது. இதுல ஒரு சிறப்பம்சம் என்ன என்றால், நான் ஏற்கனவே பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய அடிப்படையை முடித்திருக்கிறேன். எனக்கு இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் சந்தேகம் இருக்கிறது, தடுமாட்டம் இருக்கிறது, உங்களுடைய பாடத்திட்டத்திலே இந்த விஷயத்துல மட்டும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லும் போது, இதுவரைக்கும் பார்த்தோம்னா நீங்க ஒட்டுமொத்தமாக அந்த பயிற்சியில சேருங்க, அதுல இந்த பாடம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வந்தது. நாம் முதல் முறையாக பரீட்சார்த்தமாக ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறோம். தனக்கு விருப்பமான பாடங்களை மட்டும் கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து பாடங்களிலும் 16 பாடங்களிலும் இணைய விரும்பக்கூடிய மாணவர்கள் ஒரே முறையாக 2000 ரூபாய் மட்டும் செலுத்தி இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுக்கு 201 ரூபாய் கட்டண சலுகை கிடைக்கும். சரிங்களா? அப்ப நம்ம விருப்பமான ஒரு பாடத்தை கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த வசதி வேற எங்கும் இதுவரைக்கும் ஜோதிட வரலாற்றிலே இல்லை. ஏன் இதை நாம கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பல மாணவர்கள் ஒரே ஒரு ரகசியத்தை, ஒரே ஒரு சூட்சுமத்தை, ஒரே ஒரு பலன் கூறும் யுக்தியை கற்றுக்கொள்வதற்கு பல ஆயிரம் ரூபாய்களை நான் இழந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ட்டு என்கிட்டயே நிறைய போன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்ப நாம ஏன் அதை வந்து நாம பிரித்து ஒவ்வொரு பகுதியாக தரக்கூடாது அப்படிங்கிற அந்த அமைப்பிலே இந்த ஒரு யுக்தியை பயன்படுத்தி இருக்கிறேன். இது சிறப்பாக இயங்குகிறது, சரியான முறையிலே மக்களை, மாணவர்களை சென்றடைகிறது அப்படின்னு சொன்னோம்னா, நம்முடைய உயர்நிலை வகுப்புகளான அடுத்தது நாடி ஜோதிடம், ஜெயமினி ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரம், சீன வாஸ்து சாஸ்திரம், நியூமராலஜி, டாரட் ஆரூடம், இது மாதிரியான பாடங்களும் கூட இதே மாதிரி ஒரு யுக்தியோடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. இதுல முதல் அந்த தொடர் வகுப்பிலே முதல் பாடமானது ஜோதிடம் அறிமுகம். இதை விண்வெளியை அறிந்து கொள்வதற்கான, விண்வெளியிலே ராசி மண்டலங்கள் எங்கிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஒட்டுமொத்தமாக ராசி மண்டலம் என்றால் என்ன என்ற அறிமுக பாடங்கள் இதிலே இருக்கிறது. நட்சத்திரங்கள் என்றால் என்ன அப்படிங்கக்கூடிய அறிமுகங்கள், கிரகம் அறிமுகம். அப்ப நம்ம இது வந்து ஒரு பெரிய வகுப்பு. இது தொடர் வகுப்பினுடைய முதல் வகுப்பிலே இந்த பெரிய பல மணி நேர வீடியோ வகுப்புங்க, மிகச்சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட வீடியோ வகுப்பு. நம்மளுடைய பாடத்திட்டங்கள் எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக நீங்க இதை வந்து பார்க்கலாம். கட்டணம் 101 ரூபாய் மட்டும். இதனுடைய இரண்டாவது வகுப்பு அப்படின்னு சொல்லும் போது ஜாதக கட்டத்திலே பூமி எங்கே உள்ளது. ஜாதக கட்டம் நமக்கு தெரியும், அதுல நவ கிரகங்களும் இருக்கிறது, லக்னம் இருக்கிறது, அதுல பூமி எங்கப்பா இருக்குது, அதற்கான பதிலை நீங்க சயின்டிபிக்கா புரிஞ்சுக்கணும்.
அதற்கான ஒரு பாடம். கேந்திரம்னா என்ன, திரிகோணம்னா என்ன, காலம் நேரம் இதை பற்றி ஒரு விளக்கம். ஜோதிடத்திலே பஞ்சபூத தத்துவத்தினுடைய ஒரு அடிப்படை. அதே மாதிரி கிரகங்கள் வானிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. நம்ம லக்னம் லக்னம்னு சொல்றோமே, உயிர் லக்னம்னு சொல்றோமே, லக்னம் ஜாதகத்திலே அந்த உலகத்திலே எங்கே இருக்கிறது, பிரபஞ்சத்திலே எங்கே இருக்கிறது, இதை பற்றிய ஒரு விளக்கங்களை எல்லாம் இரண்டாவது வகுப்பிலே நீங்கள் அறிவீர்கள். கட்டணம் 105 மட்டுமே. மூன்றாவது வகுப்பு பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் என்றால் என்ன, பஞ்சாங்கம் பார்ப்பது எப்படி, பஞ்சாங்கத்திலே இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பஞ்சாங்கம் மூலியமாக நாம் அறிவோம் அப்படிங்கிற அந்த ஒட்டுமொத்தமான விஷயங்கள் எல்லாமே அதிலே இருக்கும். அடுத்தது அறிவியலும் பஞ்சாங்கமும் அப்படின்ட்டு வெளியிலே இருந்து கிடைத்த ஒரு இணைப்பு வீடியோ, அதுவும் நாம இந்த வகுப்பிலே நீங்க பார்க்கலாம். இதன் மூலியமாக பஞ்சாங்கம் பற்றிய உங்களுடைய அந்த பய உணர்வு விடுபட்டு விடும். அடுத்தது நான்காவது வகுப்பு பஞ்சாங்கம் அறிமுகம். திரும்பவும் பஞ்சாங்கம் அறிமுகம். இதில் நம்ம சிறப்பாக பார்க்கும்போது திதி, கரணம், யோகம், நாள், இதற்கான அந்த பலன்கள், திதி பலன்கள், கரணம் பலன்கள், யோகத்தினுடைய பலன்கள், எந்த நாள், நாளுங்கிறது கிழமை, இதற்கான பலன்கள், இது எல்லாம் நாம வரிசையா பார்க்க இருக்கிறோம். இது இந்த வகுப்பினுடைய கட்டணம் 115 மட்டும். அடுத்தது ஐந்தாவது வகுப்பு நட்சத்திரம் அறிவோம். இப்ப நம்ம நாங்க பாத்தீங்கன்னா அந்த கிரகம், ராசி இதெல்லாம் அறிந்தோம் இல்லைங்களா. அடுத்தது நட்சத்திரம், பஞ்சாங்கத்தினுடைய முக்கிய அங்கமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை அறிவோம். நட்சத்திர பலன்களை உருவாக்கி கூறுவது எப்படி அப்படிங்கிற ரகசியம். இத்தனை நேரம் நம்ம அறிமுகம்ல தான் நாங்க இருந்தோம். அறிமுகத்திற்கு பின்னாடி இப்பதான் ஜோதிட பலன்கள் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த வகுப்புல தான் நாங்க வருவோம். நட்சத்திர பலன்களை உருவாக்கி கூறுவது எப்படி அப்படிங்கிற நம்மளுடைய ஸ்ரீராம் ஜோதிடாலயம் மட்டுமே தரக்கூடிய அந்த சூட்சும பகுதிக்கு நாங்க வர்றோம். இந்த ஒரு பாடத்தை மிக உயர்நிலை வகுப்புகளில் கூட இன்றைய ஆசிரியர்கள் பலர் தருவதில்லை. இது வந்து நாம முன்னோர்கள் நமக்கு மிக விரிவாக விளக்கி கூறிவிட்டுத்தான் போயிருக்கிறார்கள் மறைமுகமாக. அதை புரிந்து கொண்ட வகையிலே இந்த அதிசூட்சும ரகசியத்தை உங்களுக்கு தர இருக்கிறோம். இந்த வகுப்பினுடைய கட்டணம் வெறும் 120 மட்டும். அதுக்கு போக எனக்கு நிறைய விஷயங்கள் வேணுங்க அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திர காரகத்துவத்தில இருந்து, நட்சத்திர பலன்கள்ல இருந்து, நட்சத்திர கோவில்கள் பற்றிய அந்த 9 PDF மின் புத்தகங்கள் இதுல இருக்கும். அப்ப நட்சத்திரம் பற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு தேவையோ அத்தனை விஷயங்களிலும் இது இருக்கும். இதனுடைய கட்டணம் 120 அப்படிங்கிறது மிக மிக குறைவு. 1200 ரூபாய் மதிப்பு இதற்கு தரலாம். அவ்வளவு விஷயங்கள் இந்த பாடத்திலே இருக்கிறது.
ஆறாவது வகுப்பு, இதுல வந்து ராசிகளை பற்றி அறிவோம். ஏற்கனவே ராசின்னா என்னன்னு பார்த்திருக்கோம். அந்த ராசியினுடைய பலன்கள் கூறக்கூடிய அளவில் அந்த ராசின்னா என்ன, ராசி காரகத்துவம் அப்படிங்கிறத எப்படி எளிமையாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது, அதுக்கான சூட்சுமங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தியும் 12 ராசிகளுடைய காரகம் பற்றி தனித்தனியாக அந்த PDF மின் புத்தகங்களும் இதிலே இருக்கும். இது ஒரு அந்த ராசி அப்படின்னா இந்த அப்படிங்கிறத அறுதியிட்டு கூறக்கூடிய அளவிலே உங்களுக்கு அந்த பலன் கூறும்போது இந்த வீடியோக்கள் எல்லாம், இந்த பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய என்ன சொல்லலாம், உங்களுடைய எண்ணங்களில் உங்களுடைய கருத்தில் முன்னாடி வந்து நிற்கிங்க. வேற எங்கும் கிடைக்காத பாடங்கள். கட்டணம் 125 மட்டும். அடுத்தது ஏழாவது வகுப்பு. இது பார்த்தீங்கன்னா நாம இப்ப ராசி பலன், நட்சத்திர பலன் இதெல்லாம் நாம கற்றுக்கொண்டு விட்டோம் ஏறக்குறைய. அடுத்தது நம்ம உள்ள போகிறது ஜாதகம் கணிப்பதற்கான வகுப்பு. அடுத்த வகுப்புகள் ஒரு 3 வகுப்புகள் ஜாதகம் கணிப்பதற்கான வகுப்பு. ஜாதகம் கணிக்க தேவையான விவரங்கள் என்னென்ன, அப்புறம் உதயாதி நாளிகை என்றால் என்ன, லக்னம் என்ன அப்படின்னு கணிக்கிறது எப்படி, லக்ன நிர்ணயம், ஆதியந்த பரம நாளிகை கணிதம், அடுத்தது பாதசார நிர்ணய கணிதம், ஒரு கிரகம் என்ன பாதத்திலே இருக்கிறது அப்படிங்கிறத கணிக்கிற அந்த கணிதங்கள் இதுல இருக்கும். கட்டணம் 130 மட்டும். அடுத்து எட்டாவது வகுப்பு ஜாதக கணித வகுப்பினுடைய இரண்டாவது வகுப்பு, எட்டாம் வகுப்பு. சரிங்களா? கிரகஸ்புடம், கிரகங்கள் நின்ற பாகை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய கிரகஸ்புட நிர்ணயம் செய்தல், நவாம்சம் மற்றும் திரேகானம் இதை கணிதம் செய்வது எப்படி அப்படிங்கிறது அதற்கான அந்த லிஸ்ட் இதெல்லாம் கொடுக்குறோம். அடுத்து ஆதியந்த பரமநாளிகை கணிதம் எப்படி செய்வது, அந்த ஆதியந்த பரமநாளிகையை வைத்துக்கொண்டு திசாபுத்தி நிர்ணயம் கணிதம் எப்படி செய்வது அப்படிங்கிற சூட்சுமம் வரைக்கும் இந்த வகுப்பிலே இருக்கும். கட்டணம் 135 மட்டும்தான். அடுத்தது தொடர் வகுப்பினுடைய ஒன்பதாவது வகுப்பாகவும் ஜாதக கணித வகுப்பின் மூன்றாவது இறுதி வகுப்பாகவும் இருப்பது. இதுல அஷ்டவர்க்க கணிதம், அஷ்டவர்க்கம் எப்படி கணிதம் செய்வது, அதிலே ஏகாதிபத்திய சோதனை, திரிகோண சோதனைகள் எப்படி செய்வது, அதற்கான விளக்கங்கள், அதெல்லாம் நாம எப்படி பண்றதுங்கிறத நம்ம சிறப்பான ஒரு பயிற்சி, உதாரணத்தோடு நம்ம சிறப்பான ஒரு பயிற்சி இதுல நம்ம எடுக்கலாம். இந்த பயிற்சி முடிந்த உடனேயே நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய ஜாதகத்துக்கு அஷ்டவர்க்க கணிதத்தை நீங்களே போட்டு விடுவீர்கள். அந்த சோதனை விவரங்களை எல்லாம் நீங்களே போட்டுருவீங்க. அடுத்தது முக்கியமாக அந்த பஞ்சாங்கத்தில இருந்து நாம என்னெல்லாம் பார்ப்போம்னா அந்த 10 பொருத்தங்கள் பார்ப்போம். தசவித நட்சத்திர திருமண பொருத்த நிர்ணய சூட்சமங்கள். இது ஒரு அட்வான்ஸ் லெவல் அப்படிங்கிறது இன்னும் நம்ம ஜாதக கட்டத்தை வச்சுட்டே நம்ம பார்க்கறது. ஃபர்ஸ்ட் நாம முதல்ல இந்த 10 பொருத்தத்தை பார்த்து பழகணும். அதுக்கு பின்னாடி தான் நாம வேற ஜாதக கட்டத்தை பார்த்து பார்க்கக்கூடிய அந்த பொருத்தத்துக்கெல்லாம் போகணும். நாம இந்த வகுப்பு பாடத்திலே இதை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம்.
அடுத்தது தொடர் வகுப்பினுடைய 10வது வகுப்பு. இது ஒரு மிக முக்கியமான ஒரு வகுப்பு. அதாவது காலத்தால் அழிந்து போன காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணித முறை. அதன் மூலியமாக நமது செல்வ பலம், தெய்வ சாபம், மாரகம், நமக்கு சிரமம், அலைச்சல், தனம் மற்றும் இறையருள் இவற்றையெல்லாம் தரக்கூடிய கிரகம் எது, எந்த கிரகத்தை நம்ம செல்வ பலம் வேணும்னா எந்த கிரகத்தை அடைவது, இதுவெல்லாம் நாம பார்த்துக்கலாம். அந்த காலச்சக்கரம் அப்படிங்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு கணித மெத்தட்ல நம்ம பார்த்துக்கலாம். இதை வந்து நம்ம 10வது வகுப்பிலே பெறுவீர்கள். அடுத்தது நட்சத்திர தாரை குறியீடுகள். நட்சத்திர தாரை என்றால் என்ன, தாராபலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தாராபலன் அப்படின்னா என்ன, அதற்கான குறியீடுகள், அதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது போக நமது ஸ்ரீராம் ஜோதிடாலயத்தினுடைய பிரத்யேக ஆராய்ச்சி குறிப்பு நட்சத்திர தாரை மட்டும் வைத்து பலன் கூறக்கூடிய ரகசியங்கள். இதன் மூலியமாக பல்வேறு அதாவது ஜாதகத்துல நமக்கு கேந்திரம், திரிகோணம், இந்த பார்வை அது இதுன்னு நிறைய இருக்குங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம வெறும் நட்சத்திர தாரை, அந்த தாராபலன் அதை மட்டுமே வைத்துக்கொண்டு எப்படி ஒட்டுமொத்தமாக ஜாதகத்தினுடைய அந்த பாதை, நமது வாழ்க்கை பாதை ஓட்டம் எப்படி போகும் அப்படிங்கிறத அற்புதமாக கணித்து விடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆய்வுகளை செய்தேன். அதை வந்து அப்படியே விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை பாடமாக்கி அப்போ ஒரு பொக்கிஷமாக அப்படியே நமது மாணவர்களுக்கு எடுத்து தருகிறேன் அப்படிங்கிறதா முக்கியம். இதனுடைய கட்டணம் 145. காலச்சக்கரம்ங்கிற ஒரு பாடத்திற்கே 450 ரூபாய் கட்டணம் வச்சு ஒரு மணி நேரம் கிளாஸ் நடத்திருக்காங்க. நட்சத்திரதாரை மூலம் பலன் கூறும் ரகசியங்கள், அதற்கெல்லாம் கட்டணமே கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒரு 2 நாள் வகுப்பு போட்டு ஒரு 5000 ரூபாய் வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வகுப்பு. இந்த தொடர் வகுப்பினுடைய 10வது பாடத்தை அடைந்தவர்கள் அனைத்து நபர்களுமே பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 11வது வகுப்பிலே இருந்து பலன் கூறக்கூடிய அந்த யுக்தி, அதுக்கு நாங்க போயிடுறோம். 11வது வகுப்பு பார்த்தீங்கன்னா கிரக காரகத்துவ வகுப்பு. அதுல சூரியன்ல இருந்து சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவர்களுடைய காரகத்துவங்கள், அதை பற்றியான விரிவான விளக்கங்கள் வரும். அடுத்தது அவர் அதே விஷயத்தை பற்றி சூட்சுமமாக ஒரு கிரக காரகத்துவங்கள் எல்லாம் எப்படி உணர்தல் அப்படிங்கிறத பத்தி ஒரு பாடம் வரும். அது அதிக பாடமாக இதிலேயே நாம் தரப்பட்டிருக்கிறது. இதனுடைய கட்டணம் 150 ரூபாய் மட்டும். தொடர் வகுப்பான 12வது வகுப்பிலே பாவகம். இப்ப நம்ம வந்து பாவகம் அப்படிங்கக்கூடிய பாவகாரகத்துவ வகுப்பு அப்படிங்கிற உள்ள போறோம். இதுல லக்னத்திலே இருந்து, அப்ப நம்ம கிரகம் பார்த்தோம் இல்லைங்களா, அது மாதிரி லக்னம் முதல் 12 பாவகங்கள் கூறக்கூடிய அந்த காரகத்துவம் என்ன.
அப்ப கிரகம் பாவம் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்ன, வேறுபாடு என்ன, இதை பற்றிய ஒரு அதிக பாடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நம்ம மாணவர்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக இதில் நாம தந்திருக்கோம். அதுக்கு பின்னாடி 12 பாவங்களுடைய பொதுவான நம்ம எண்ணத்தை எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த 12 மின் நூல்கள் இந்த வகுப்பிலே இருக்கிறது. இதனுடைய கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 155 மட்டும். அடுத்து 13வது பாடம் கொஞ்சம் உள்ள நம்ம போயிட்டோம். இந்த பாடத்தில் வீடியோ கிடையாது, ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாடத்தில் வீடியோ பாடம் கிடையாது. இதுல வந்து திசாபுக்தி பலன்கள், கோச்சார பலன்கள், இதை எப்படி நிர்ணயம் செய்வது அப்படிங்கிற அந்த வகுப்பு தான். நாம இதுல 12 பாவகங்கள் மூலியமாக 12 பாவங்கள் குறிக்கக்கூடிய அளவிலே எப்படி நம்ம திசாபுத்திய பலன் சொல்றது, அப்புறம் குறிப்பிட்ட கிரகத்தினுடைய திசையில குறிப்பிட்ட புத்திகள் எந்த பலன்கள் தரும் அப்படிங்கிற இந்த PDF மின் நூல்கள் மட்டும் தரப்படும். அதே மாதிரி கோச்சாரம் என்றால் என்ன, கோச்சாரம் எப்பொழுது வேலை செய்யும் அப்படிங்கிறதோட சேர்த்து கோச்சாரத்திலே அந்த 9 கிரகங்களுடைய அந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதெல்லாமே சேர்த்து மொத்தம் 11 மின்னூல்கள் இதிலே கொடுக்கப்படும். 12 பாகங்களுக்கு 12, இங்க ஒன்று 11, எத்தனையுமே மின் நூல்களாக PDF மட்டும்தான் இந்த வகுப்பிலே இருக்கும், வீடியோ கிடையாது. இந்த வகுப்புல நாம கொடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாண்டு சேகரிப்பு செய்து அதுல இருக்கக்கூடிய பலன்கள் எது நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து நடைமுறையிலே பலிதமாகக்கூடிய அளவிலே உள்ளதை மட்டும்தான் பாடமாக்கி தந்திருக்கிறோம். இதனுடைய கட்டணம் 160 மட்டும். அடுத்தது 14வது வகுப்பு. இது அஷ்டவர்க்க பலன்கள் வகுப்புங்க. அஷ்டவர்க்கத்திலே நம்ம எப்படி கணிதம் செய்வது என்பதை முன்னாடியே பார்த்துட்டோம். இப்ப அந்த அஷ்டவர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த எண்களை வைத்துக்கொண்டு எப்படி பலன்கள் கூறுவது அப்படிங்கிற அந்த அறிமுக வீடியோ இருக்கும். அந்த வீடியோவுக்கு மேல மொத்தம் 15 மின் நூல்கள் தனித்தனியாக இதிலே கொடுக்கப்படும். இதுல என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அஷ்டவர்க்கம் பற்றிய பல்வேறு சூட்சும விஷயங்கள் அடங்கிய மிக மிக விரிவான மின்னூல்கள். இந்த பாடம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவிலே எல்லாமே ரா மெட்டீரியல். அதாவது இதுல அந்த கதை சுற்றக்கூடிய அந்த விஷயங்களோ ஒரு வரி கூட போச்சு வந்துச்சு அப்படின்லாம் இருக்காது. முழுமையாக இந்த பரல்கள் இப்படி இருந்தால் இந்த பலன், அந்த அதற்கு அந்த பெயர் அந்த பலன், இதற்கு இந்த பெயர் இந்த பலன் அப்படிங்கிற மாதிரி இந்த அஷ்டவர்க்கத்தை வைத்துக்கொண்டே பல என்னுடைய ஜோதிட மாணவர்கள் பல நபர்கள், இப்ப நான் உட்பட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அஷ்டவர்க்கம் அஷ்டவர்க்கம் அதை வைத்துத்தான் பலன்கள் கூறிக்கொண்டிருந்தேன். இப்பவும் அடிப்படை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மாணவர்கள் இதுல அத்தனை பரல் இருந்துச்சு, கோச்சாரத்துல இங்க வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் நான் இதுல கொடுத்துருக்கேன். நிறைய நாட்களாக சேமித்த விஷயங்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பொக்கிஷமாக இந்த வகுப்பு இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லலாம். இதனுடைய கட்டணம் 165 மட்டும்.
தொடர் வகுப்பினுடைய இறுதி பகுதியில நாம இப்ப நுழையிறோம். 15வது வகுப்பு பாத்தீங்கன்னா ஜாதக பலன் கூறும் பயிற்சி வகுப்பு. அப்ப ஒரு கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை கொண்டு பாவக ரீதியான முறையிலே பலன்களை உருவாக்கி கூறுவது எப்படி, நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல நாம லக்னாதிபதி 2, லக்னாதிபதி 3 அமர்ந்தால், லக்னாதிபதி 4 அமர்ந்தால் அப்படின்னு தான் வரும். ஆனா இதற்கு எந்த பலனையும் உங்களுக்கு பிடிஎஃப் ஆவோ வேற எப்படியோ கொடுக்க போறது கிடையாது. உங்களையே நேரடியாக அந்த பாடத்திலே என்ன பண்ண போறோம், அதை உணர வைக்க போகிறோம். ஒரு உதாரணமா ஏதோ ஒரு லக்னத்தை வச்சுட்டு அந்த லக்னத்துக்கு நம்ம இந்த கிரகங்கள் இப்படி இருக்கும்போது நம்ம இப்படி எல்லாம் பலன் சொல்லணும் அப்படின்ட்டு நாம உங்களுக்கு விளக்க போகிறோம். அப்ப லக்னம் முதல் 6வது பாவம் வரை மொத்தம் அந்த 6 பாவங்களுக்கு மட்டும் அந்த 15வது வகுப்பிலே பாடங்கள் இருக்கும். இந்த பாடங்களை நீங்க முழுமையாக புரிந்து கொண்டீர்களானால், உள்வாங்கி கொண்டீர்களானால், நல்லா கவனிக்கணும். மனப்பாடம் செய்து கொண்டால் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுல என்னெல்லாம் நம்ம பண்ண போறோம், ஏற்கனவே கற்றுக்கொண்ட, எப்படிங்க, ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாவகம் அதனுடைய காரகத்துவம், கிரகம் அதனுடைய காரகத்துவம், நட்சத்திரம் அதனுடைய காரகத்துவம், ராசி அதனுடைய காரகத்துவம், இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த இடத்துல நாம பலன் கூறுவதற்கு உபயோகப்படுத்த போறோம். அப்ப இவ்வளவு நாள், அதாவது ஒரு 14 வகுப்பிலே நாம் கற்றுக்கொண்ட அந்த விஷயங்களை எல்லாம் இந்த 15வது வகுப்பிலே எப்படி ஒருங்கிணைத்து பலன் கூறுவது அப்படிங்கிறத நாம கற்றுக்கொள்ள போகிறோம். இதனுடைய கட்டணம் 170 ரூபாய் மட்டுமே. அதற்கு அடுத்த வகுப்பானது 16வது வகுப்பு, இறுதி வகுப்பு. அதில் 7வது பாவம் முதல் 12ஆம் பாவம் வரை அந்த 6 பாடங்கள் இருக்கும். அதே ரீதியிலே கிரகங்கள் அமர்ந்த இடங்களை கொண்டு பாவக ரீதியான முறையில் பலன்களை உருவாக்கி கூறுவது. இந்த பாடத்தை 3000 ரூபாய் கொடுத்து பல மக்கள் படித்திருக்கிறார்கள். ஆனா நாம என்ன பண்றோம், வெறும் 300 சில்லற 350 ரூபாய் அந்த மதிப்பிலேயே இந்த 2 பாடங்களும் உங்களுக்கு வந்துவிடக்கூடிய கூடும். சரிங்களா? அப்ப நாம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மொத்தம் அந்த 16 பாடங்கள் வாயிலாக நாம ஒன்றும் தெரியாத 0 அப்படிங்கிற நிலையிலே இருந்து நாம் அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு ஜோதிடராகவே நாம் மாறிவிடலாம். நாம இந்த பாடங்களை வைத்து ஜோதிடராக மாறிவிட்டால் இதற்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நமக்கு பல்வேறு சந்தேகங்கள் உண்டாகும். பலன் சொல்வதிலே ஒரு சில திக்கல் திணறல்கள் வரும். அதையெல்லாம் நாம தொடர்ந்து முயற்சியிலே ஜோதிடம் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் அதையெல்லாம் சரி பண்ணிக்கலாம். இதுக்கு மேல உங்களுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியா நமக்கு வேறு சில பாடங்கள் வேணுங்கும் பொழுது இதே யுக்தியை பயன்படுத்தி விரைவில் பிருகுநந்தி நாடி, ஜெய்மினி ஜோதிடம் மாதிரியான உயர்நிலை சூட்சும வகுப்புகள் எல்லாமே கூட நமக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் உண்டாக்கி தர வேண்டும் என்று கூறி இந்த அற்புதமான பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய இந்த பாடத்திலே அனைத்து மக்களும் இணைந்து வீட்டுக்கு ஒருவர் ஜோதிடராக, அற்புதமான ஒரு ஜோதிடராக மாற வேண்டும் என்று இறைவனை வேண்டி வணங்கி விரும்பி விடைபெறுகிறேன்.